Frontwoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா நடிகர் பிரேம்ஜியை பத்தி தான் பேச போறோம். ஏற்கனவே நம்ம ரீசெண்டா அவரை பத்தி பேசியிருந்தோம். ஏன்னா அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து வளகாப்பு நடந்திருந்தது, அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதை அவரே வந்து ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு சந்தோஷமான விஷயம் அவங்க குடும்பத்துல நடந்திருக்கு. அந்த வளகாப்பெல்லாம் முடிஞ்சு இப்ப டெலிவரியே ஆகிடுச்சு. பெண் குழந்தைக்கு தந்தையான பிரேம்ஜி அப்படின்னே நம்ம சொல்லலாம். எஸ், அவங்களுக்கு வந்து இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதனால அந்த குடும்பம் ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. பிரேம்ஜியை பத்தி சொல்லணும் அப்படின்னா அண்ணன் தம்பி உறவு அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இவங்க மட்டும்தான் அப்படின்னு நாம சொல்லலாம். வெங்கட் பிரபு பிரேம்ஜி. வெங்கட் பிரபு மிகப்பெரிய ஒரு டைரக்டர். அவர் எடுக்கக்கூடிய எல்லா படத்துலயுமே தன்னோட தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஏன்னா வெளியில இருந்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, நாமளே அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா படத்திலையும் தன்னோட தம்பியை கொண்டு வந்தவர் தான் வந்து வெங்கட் பிரபு. அதனாலதான் பிரேம்ஜிக்கு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சது, மிகப்பெரிய ஒரு கான்டாக்ட்ஸ் இந்த அளவுக்கு அவருக்கு எல்லாமே கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். சோ பிரேம்ஜியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப கேங்கா சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஜெய், வைபவ், அரவிந்த் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரேம்ஜியோட கேங்கா சுத்திக்கிட்டு இருப்பாங்க. யாருக்குமே கல்யாணம் ஆகல, எப்பப்பா இவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகும்? அதுவும் முக்கியமா வந்து பிரேம்ஜி ரொம்ப நாளா கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணே கிடைக்கலன்னா நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்காரு, நிறைய ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு. அப்படியே அவருக்கு பொண்ணு கிடைக்காம இருக்கும், மிகப்பெரிய ஒரு family தானே, அவங்களுக்கு யார் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்து ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. பட் பிரேம்ஜி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, பொண்ணே கிடைக்க மாட்டேதுங்க எனக்கு, எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னே தெரியல, எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும், எனக்கு ஆகுமா ஆவாதா அப்படின்ற மாதிரி அவரே நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பட் யாருமே எதிர்பார்க்காத விதமா திடீர்னு தனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க. பரவாயில்லப்பா, முரட்டு சிங்கிளா இருந்த பிரேம்ஜிக்கு ஒரு வழியா ஒரு பொண்ணு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சோ அவங்க ரொம்பவே நார்மலா இருந்தாலும் பரவாயில்ல, காதலிச்ச பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி சோ இந்து அப்படின்ற ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சோ அவங்களோட கல்யாணம் திருத்தணி முருகர் கோவில்ல சிம்பிளா நடந்தது. இருந்தாலும் ரிசப்ஷன் ரொம்ப கிராண்டா பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் கிராண்டா பண்ணியிருந்தாங்க. இப்ப வளகாப்பு கூட ரொம்ப கிராண்டா பண்ணாங்க. சோ அதெல்லாத்தையும் தாண்டி இப்ப பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா கங்கை அமரன் பயங்கர ஹாப்பி, தன்னோட குடும்பத்துக்கு ஒரு மகாலட்சுமியே பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெங்கட் பிரபு அவங்க கூட ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்காங்க, அந்த குழந்தைய விட்டு வெளியிலே வரலையாம். சோ குழந்தை பிறந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்பதான் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குடும்பமே அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதா ஒரு போஸ்டர் எல்லாம் போட்டிருக்காங்க. சோ இருந்தாலும் பிரேம்ஜி குடும்பத்துல ஒரு பிரச்சனை ஆரம்பத்துல இருந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் கப்புள் இன்டர்வியூ கொடுக்கும் போதே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா பிரேம்ஜிக்கும் இந்துக்கும் வயசு வித்தியாசம் நிறைய இருக்கு, இதனால இந்துவோட கூட பிறந்த தம்பியே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி இந்துவே ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் கொடுத்த அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓகே, ஒரு குழந்தை பிறந்தா பிரச்சனை குடும்பத்துல என்ன இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நார்மல் பீப்புளே பாத்தீங்கன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அடுத்து ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும். அது வரைக்கும் தனியா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எல்லாமே மாறிடும். அதே மாதிரிதான் இதுவும் மாறும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
ஏன்னா இந்த பிரச்சனைனால பிடிக்காததால இந்த வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டு அவங்க தம்பி அவங்களோட கல்யாணத்துக்கே போகலையாம். அந்த டைமிங்ல சோசியல் மீடியால இவங்களோட கல்யாணம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாவுமே ஆச்சு. நான் சொன்ன மாதிரி வயசு வித்தியாசம் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு எல்லாருமே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்ததுனால இந்துவோட family மெம்பர்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இப்படி ஒரு கல்யாணம் வேணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க ஃபேமிலிக்குள்ள பேச்சுகள் போனதா இந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிடும், தம்பி வந்து கொஞ்சம் கோபக்காரன் தான், ஆனா நாளடைவுல அவனே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவன் ஏத்துப்பான், அவன் கொஞ்சம் வயசுல ரொம்ப சின்ன பையன், அதனால அவனுக்கு மெச்சூரிட்டி இல்லை, இதெல்லாம் புரிஞ்சுக்கிற பக்குவம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ குழந்தை பிறந்துருச்சு, தாய்மாமன் வந்து பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. தாய்மாமன் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இல்ல அந்த குழந்தைக்கு, அவர் வந்து இன்னும் பார்த்தாரா இல்லையான்றத சொல்லவே இல்லையே, உங்க குடும்பத்தை அந்த பிரச்சனை தீந்துதா இல்லையா அப்படின்றத சொல்லவே இல்லையே அப்படின்லாம் சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. சோ குழந்தை பிறந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னும் அந்த குழந்தையோட முகத்தை தாய்மாமன் பார்க்கல அப்படின்ற ஒரு கஷ்டம் அந்த குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டுதான் இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவும் வெளியில மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் அவங்களுக்குள்ள இருக்கு. சோ கூடிய சீக்கிரம் இந்து அவர்களுடைய தம்பி வந்து கோவத்தெல்லாம் மறந்து அந்த குழந்தைய பார்த்து திரும்பவும் அந்த குடும்பம் எல்லாமே பழையபடி ஒண்ணா ஆகணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ எது எப்படி போனாலும் கங்கை அமரன் அண்ட் வெங்கட் பிரபு இவங்க எல்லாமே ரொம்ப ஹாப்பி. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் தேவதைக்கு அப்பாவாகிட்டோம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட சந்தோஷத்துலதான் பிரேம்ஜி இருக்காரு. கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருந்த இடத்துல இன்னைக்கு அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அடுத்து அப்பாவா இருக்காரு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷனாவே அவர் வந்து ஃபீல் பண்ணி இன்ஸ்டால எல்லாம் போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. சோ எப்பவுமே இந்த குடும்பம் இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. அதோட வாழ்த்துக்களும் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி குழந்தை பிறந்தா எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பாக்கியராஜ் இருக்காரு இல்லைங்களா? சோ அவரோட வீட்லயுமே பாத்தீங்கன்னா அவங்க பொண்ணு பிடிக்காம தான் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது வீட்டுக்கு பிடிக்காம அவங்களுக்கு பிடிச்சவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால பாக்கியராஜ் அவங்க பொண்ணு கூட ரொம்ப வருஷமா பேசாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேரன் பிறந்ததுக்கு அப்புறமா தான் போய் அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே கோவம் எல்லாம் போயிட்டு திரும்பவும் அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க வீட்லயும் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே எல்லா பிரச்சனையும் காணாம போயிடும், அந்த கோபமும் போயிடும். அதனால மறுபடியும் அவங்களோட குடும்பம் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ பிரேம்ஜி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவரை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமாவை பத்தியும் சினிமா நடிகர் நடிகைகளை பத்தியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் டே பை டே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.